ஒரே புள்ளியில் இணையும் இந்தியா, சீனா, ரஷ்யா! டிரம்பிற்கு போகும் வார்னிங்! இனி உலக அரசியல் இப்படித்தான். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உலக நாடுகளிடையே தொடர்ந்து பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார். இதற்கிடையே டிரம்பிற்கு செக் வைக்கும் வகையில் இந்தியா, சீனா, ரஷ்யா இப்போது மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையை எடுக்கப் போகிறது. இது நிஜமாகவே ட்ரம்பிற்கு ஒரு எச்சரிக்கை மெசேஜை அனுப்பும் என்பதில் சந்தேகமில்லை. உலக நாடுகளிடையே ட்ரம்பின் நடவடிக்கை எதிர்ப்புகளையே சம்பாதித்து வருகின்றது. அமெரிக்காவின் நாட்டு நடப்புகள் மீதே ட்ரம்ப் தேவையில்லாத நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அப்படித்தான் ட்ரம்ப் இந்தியா மீதும் ஐம்பது சதவிகித வரியை விதித்துள்ளார். அதில் இருபத்தி ஐந்து சதவிகித வரி ஏற்கனவே அமலுக்கு வந்துவிட்ட நிலையில் மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவிகித வரி நாளை முதல் அமலுக்கு வருகின்றது. ட்ரம்பின் இதுபோன்ற நடவடிக்கைகளால் உலக அரசியல் மெல்ல மாறி வருகின்றது. ரஷ்யா இந்தியா இடையே பல காலமாக இருந்த நட்பு ட்ரம்ப் அத்துமீறல்களால் இன்னும் வலிமையாகி இருக்கின்றது. அதேபோல இந்தியா சீனா இடையே கல்வான் மோதலுக்கு பிறகு கடந்த சில ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வந்த நிலையில் அதுவும் மெல்ல சீராகி வருகின்றது. சமீபத்தில் கூட சீன வெளியுறவு அமைச்சர் இந்தியா வந்து பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேசியிருந்தார். இந்த சூழலில்தான் பிரதமர் மோடி இந்த மாதம் இறுதியில் நடைபெறும் ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பங்கேற்க சீனா செல்கிறார். இருநாட்டு உறவு சீராகி வரும் சூழலில் பிரதமர் மோடியின் இந்த பயணம் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அதேபோல ரஷ்ய அதிபர் புதினும் கூட ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பங்கேற்க சீனா செல்கிறார். இதற்கிடையே ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பங்கேற்க வரும் பிரதமர் மோடி மற்றும் அதிபர் புதினை சீன அதிபர் ஜி ஜின்பிங் தனிப்பட்ட முறையில் வரவேற்க உள்ளதாக ராய்ஸ்டர்ஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உலகளவில் வரிகளை விதித்து பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார். இந்த சூழலில் ஆசியாவின் மூன்று முக்கிய நாடுகளின் தலைவர்கள் ஒரே இடத்தில் கூடுவது ஒற்றுமையை பிரதிபலிப்பதாக கருதப்படுகின்றது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று தேதிகளில் சீனாவின் தியான்ஜினில் நடைபெறும் இந்த உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி மற்றும் புதின் மட்டுமின்றி மத்திய ஆசியா, மத்திய கிழக்கு, தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்று முதல் இந்த ஷாங்காய் உச்சி மாநாடு நடக்கும் நிலையில் இது மிகப்பெரிய மாநாடாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏழு ஆண்டுகளில் பிரதமர் மோடி சீனாவிற்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் கசானில் நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் ஜி ஜின்பிங்குடன் ஒரு நிகழ்ச்சியில் மோடி பங்கேற்றிருந்தார். இருப்பினும் அது ரஷ்யாவில் நடந்த கூட்டமாகும். இப்போதுதான் பிரதமர் மோடி ஏழு ஆண்டுகளில் முதல் முறையாக சீனாவிற்கு செல்கிறார்.
பிரிக்ஸ் அமைப்பின் வளர்ச்சி டிரம்பிற்கு கவலை கொடுத்துள்ளது என்பது உண்மை. இதன் காரணமாகவே டிரம்ப் ஏதேதோ செய்து வருகிறார். இதுபோன்ற குழுக்களின் நோக்கம் அதுதான். இந்த உச்சி மாநாடு மிகவும் வலுவான பிம்பத்தை அமெரிக்காவிற்கு மெசேஜாக அனுப்பும். டிரம்பிற்கு சிக்கலைத்தான் கொடுக்கும் என்றார்.